நான் சொல்றேன் என் சின்ன யானை என் தலைவன் கஞ்சிராம ஐயா தான் பாபா சாஹிப் தான் என் ஆம்சன் தான் ஆனா ஏன் எங்க அண்ணன் இன்னும் அதிகாரத்தில் கொண்டு போய் உட்கார வைக்க முடியல இந்த விடுதலை ஏன் இன்னும் நடக்கல இன்னும் யாருக்கோ ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்கார்ந்து இருக்கிறோமே ஏன் உங்களுக்காக உயிரை விட்டு உட்காந்துக்கிறார் பார் ரவுடின்னு பட்டத்தை வாங்கினு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவருக்காக போய் பயணிங்க எல்லாரும் கேள்வி என் அண்ணன் ரவுடி மீடியாக்கள் அத்தனை சொல்லுது புரட்சியாளர் எங்களை மாதிரி முதுகலும் இல்லாத மக்களை உழைச்சி பழைக்க வச்சு படிக்க வச்சு எங்களை அதிகாரத்தை கொண்டு இங்க இருக்கிற முடிவு பண்ண எழுதுவா எழுந்து

சாதி மதம் வேறு எல்லாத்தையும் அறுத்து அத்தனை பெரிய சகோதரத்துவத்தோட பக்க பேச என் சமத்துவ நாயகன் என் என்ன ஜஸ்டிஸ் ஆம்ஸ்டாங் என்ன அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருமதி ஆம்ஸ்டாங் என் அண்ணி நிற்கும் ஒவ்வொரு சேரியும் ஒவ்வொரு ஊர் தருவும் போய் சொல்ல போய் சொல்லு சாதி ஒழிக்க புறப்பட்டுச்சு இந்த யானை மதம் ஒளிக்க போராடிட்டே இருக்கானே சாதியற்ற மனிதர்களை உருவாக்க புறப்பட்டு இருக்கானே ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் கோளைகளுக்கு ஜெய் இந்த கோளைக்கும் ஜெய் பீம் தான் எவ்ளோ அசிமையான வார்த்தைகள நம்ம எல்லாம் ஒரு தலைவனை ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு தம்பி சொல்றாரு எங்கடா போயிருந்தீங்க நீங்க உள்ளல்லாம் இப்படி ஒரு தலைவனை இப்படி ஒரு அதிகார தோரணையோடு இருக்கிற மக்களை சந்திக்கிற இவ்வளோ உதவி செய்கிற இவ்வளோ அற்புதமான ஒரு தலைவனை நீங்கள் எப்படி இழந்தீங்கன்னு கேட்குறாரு பதில் சொல்ல முடியல ஏன் நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு இன்னும் வரலன்னு கேட்குறாரு பதில் சொல்ல முடியல என் சின்ன யானை தான் நான் சொல்கிறேன் என் சின்ன யானை தான் என் தலைவன் கஞ்சிராமையா தான் பாபா சாஹிப் தான் என் ஆம்சான் தான் ஆனால் ஏன் எங்கள் அண்ணன் இன்னும் அதிகாரத்தில் கொண்டு போக வைக்க முடியல இந்த விடுதலை ஏன் இன்னும் நடக்கல இன்னும் யாருக்கோ ஓட்டு போட்டு இன்னும் அடிமையாவே உட்காந்துருக்குறோமே ஏன் இதுக்கு பதில் தெரியாம இந்த கோழைங்க கிட்ட பேசுறது வேஸ்ட் உண்மை அதான் இன்னைக்கு இந்த இடத்துல நீங்க எல்லாம் வீரன் ஆயிடலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் எல்லாரும் கோழைய படுத்து மறுபடியும் தூங்குங்க இன்னொரு ஆம்சம் கொல்லப்படுவோம் இன்னொரு கட்சி நாம் கொல்லப்படுவான் இன்னும் அதிகாரத்தில் வர அத்தனை பேரை கொல்லப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க ஏன்னா எங்களுக்கெல்லாம் முதுகெலும்பு இருக்குது வீட்டில் போய் தூங்க போடுறவங்களுக்கு எல்லாம் முதுகெலும்பு இல்லாத புழுக்கள் நீங்கள்லாம் உண்மையாக சொல்கிறேன் நீங்கள்லாம் புழுக்கள் உங்களுக்கு முதுகெலும்பு இருந்தால் செயற்களை நோக்கி பயணிங்க ஊர் நோக்கி பயணிங்க உங்கள் அரசியல் அதிகாரத்தை நோக்கி பயணிங்க பாபாசாஹேப் கன்சிராம் ஐயாவையும் சொன்ன வார்த்தைகளில் கொண்டு போய் சேருங்க தோ உங்களுக்காக உயிரை விட்டு உட்காந்துக்கிறார் பாரு ரவுடின்னு பட்டத்தை வாங்கினு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இவருக்காக போய் பயணிங்க பயணிக்க முடியலன்னா எல்லாத்தையும் தூக்கி போட்டு வெளியே போங்க புதிய ஜெனரேஷன் உள்ள வரும் திரும்ப இந்த கொள்கை போய்கிட்டே இருக்கும் பாசை பொண்ணு அவ்வளோ சாதாரணமானவர் கிடையாது அடுத்தடுத்து வேலை நடந்துகிட்டே இருக்கும் முடியாத விட்டுட்டு போங்க எல்லார கேள்வி என்ன ரவுடி மீடியாக்கள் அத்தனையும் சொல்லுது என்ன ரவுடி என்ன ரவுடியா

காசுக்காகவும் பயத்துக்காகவும் சாமிக்காகவும் உடமைக்காகவும் உயிருக்காகவும் பணத்துக்காகவும் சோத்துக்காகவும் பயப்படுற சமூகம் இல்லை இது சாதி மதம் பேர் எல்லாத்தையும் அறுத்து அத்தனை பேர் சகோதரத்துவத்தோட பேச பேச என் சமத்துவ நாயகன் என் அண்ணன் ஜஸ்டிஸ் ஆங்ஸ்டார் எண்ண சமத்துவ நாயகன் ஆனா என் அண்ணனுக்கு பேர்ண்ணா ஒரு சாதியின் தலைவன் அண்ணனுக்கு பேருனா ஒரு சாதியின் தலைவன் நாமதா சாதியா நாமதா சாதியா இல்ல சாதியற்ற மனிதர்கள் எல்லாருக்குமான இடம் எல்லாருக்குமான கல்வி எல்லாருக்குமான உரிமை இதுதான் என் அண்ணன் சொல்லி கொடுத்தது எங்களுக்கு பாசர் கம்பி அம்பேத்கர் சொல்லி கொடுத்தது கஞ்சராமையா சொல்லி கொடுத்தது அடுத்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி திருமதி ஆங்ஸ்டாங் என் அண்ணி நிற்கும் ஒவ்வொரு ஊர் ஊர்கருவோ போய் சொல்லாதார் போய் சொல்லு சாதி ஒழிக்க புறப்பட்டுடிச்சிருந்த யானை மதம் ஒழிக்க புறப்பட்டுடிச்சிருந்த யானை சாதி மனிதர்களை உருவாக்க புறப்பட்டுச்சிருந்த யானை ஜானோ இது நாலட்டை புறப்பட்டுச்சிருந்த யானை யாரா இந்த அரசு கிட்ட ஒன்றே ஒன்று தான் அரசே எங்களுக்கு நீதி வழங்கு அரசே எங்களுக்கு நீதி வழங்கு